பெற்றோர்களுடைய குணம் பிள்ளைகளிடத்திலே பிரதிபலிக்கிறது. ஒரு பெற்றோர்கள், ஒரு தந்தை தன்னுடைய மனைவியிடத்திலே, ஒரு கணவன் மனைவியிடத்திலே தவறான வார்த்தையை பேசுகிறான் பிள்ளைகள் கண் முன்பாக, அந்த பிள்ளைகளும் தவறான வார்த்தைகளை பேசுகிறார். ஒரு மக்தப் பையன் ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். அந்த பையன் அழைச்சி, இல்லை இப்படிலாம் பேசக்கூடாது, அசிங்கமா பேசுவது இது தவறான விஷயம், நல்ல சொற்களை பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் கலிமத்து தய்யிபத்துன் சதக்கத்துன், நல்ல வார்த்தை பேசுவது தர்மமாகும் என்றெல்லாம் ஹதீஸ்களை சொல்லி தருகிற போது இதை யாரிடத்தில் கற்றுக்கொண்டாய் என்று கேட்கிற போது அந்த மக்தப் சிறுவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இல்லைங்க ஹஸ்ரத், எங்க அத்தா இப்படிதான் எங்க அம்மாவை திட்டுவாருன்னு சொல்றான். எங்க அத்தா இப்படிதான் என்னுடைய அம்மாவை, என்னுடைய தாயை இப்படிதான் ஒவ்வொரு முறையும் திட்டிக் கொண்டிருப்பார். சில நேரங்களில் என் தாய் கோபப்படுகிற போது, என்னுடைய தந்தை கோபப்படுகிற போது இந்த வார்த்தையை சொல்லிதான் திட்டுவார் என்பதாக சொல்லுகிறார். அருமையானவர்களை, உலமாக்கள் சொல்லுகிறார்கள், பெற்றோர்கள் எப்படி இருக்கிறீர்களோ, பெற்றோர்கள் சீரழிந்து கிடந்தால் அந்த பிள்ளைகளும் சீரழிந்து விடும்.